தங்களின் வேண்டுதலை ஏற்று மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விடுதலை பெற்றுத் தந்த அனைத்து மத வழிபாட்டு தலங்களிலும் அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களும் மக்களின் முதல்வர் மீது தாழாத பாசம் கொண்ட பொதுமக்களும் நேர்த்திக் கடனை நிறைவேற்றி வருகின்றனர். வடசென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள அருள்மிகு சேனியம்மன் திருக்கோவிலில் நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இதில் கழக அவைத் தலைவர் திரு இ மதுசூதனன் பங்கேற்று ஆயிரம் பெண்களுக்கு சேலைகள் வழங்கியதோடு அன்னதானமும் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அ.இ.அ.தி.மு.க.வினர் மும்மத ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடு நடத்தி வெற்றி வரம் தந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தினர். திண்டுக்கல் கன்னிமார் கோவிலில் பெண்கள் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். நெல்லை மாவட்ட நீதிமன்றம் முன்பு கூடிய அ.இ.அ.தி.மு.க வழக்கறிஞர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மக்கள் முதல்வரின் வெற்றியை கொண்டாடினர். அவர்களில் ஒரு வழக்கறிஞர் மொட்டை போட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினார். திருவண்ணாமலை அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலில் மகா சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து ஐநூற்று எட்டு சூறை தேங்காய்கள் உடைத்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். விழுப்புரத்தில் உள்ள வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவிலில் திரளாக திரண்ட அ.இ.அ.தி.மு.க.வினர் ஆயிரத்தெட்டு தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். விருதுநகர் பாலசுப்பிரமணியர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்தும் தங்கத்தேர் இழுத்தும் அ.இ.அ.தி.மு.க.வினர் நேர்த்திக்கடன் செலுத்தினர்.